ஏண்டா ஆறுமுகம், அதனால்தான் உங்க ஊர்ல வந்து உன்னை கேட்கும் போது பீத்துணா மூடன்னு கேட்டான் சொல்றாங்களா?
என்னம்மா? ஆமா ஆமா, அவன் பரம்பரையா அந்த மாதிரி பேரு. நீங்க கொட்டாடு மட்டும் பேசாதீங்க. அப்படி கூட்டு ரோடு வரைக்கும் புதுப்பாட்டு வரைக்கும் போய் ட்ரிபிள் ஏ காலையை சுத்திக்கின ராணிப்பேட்டை பைபாஸ்க்கா வந்து முத்துக்கடை காந்தி சேலான்னு வந்து சொல்லி என் வீடு பீத்து நம்ம.
இல்ல இல்ல, அந்த செட்டுக்காரர்கள் வந்து ஆறுமுகம் வீடு எதுன்னு கேட்டா சொல்ல மாட்டேன்றாங்க. அந்த பீத்துணா மூடுன்னா கரெக்டா சொல்றாங்கடா.
இதுங்க நாலுல இருந்து அப்படியே கூப்பிடுங்க ஊர்ல பார்த்தா கூட எப்படியோ ஒண்ணு போட்டேன். ஆமா, எங்க மாட்டுக்கு மேல வாங்காத,
அண்ணா வணக்கம். அண்ணா வணக்கம்.
செருப்புல அடிச்சுட்டு பூமாலை என்ன கணக்கா போட்டு பாரு. அண்ணாவா?
அண்ணா, என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரிகின்றது?
என்னம்மா? ம், இவ்வளவு நேரம் தெலுங்குலயோ ஏதோ ஒரு பாஷையில பேசியிருந்த, இப்பதான் ஏதோ ஒரு பாஷையில பேசுற, யாருன்னு தெரியலையே.
அண்ணா, நான் உண்மையாக குறைத்து கிடையாது அண்ணா, குறைத்து கிடையாது.
ஆ, உண்மையிலே குரத்தி இல்லைன்னா நீ யாரு?
அண்ணா, ஆதியில குரத்தி அல்ல, ஆதியில குரத்தி அல்ல, ஆதியில குரத்தி அல்ல, ஆதியில குரத்தி அல்ல, பாட்டியில குரத்தியானே பாரபரனே பாவினான் ஏமாவேனே. ஆதியில குரத்தியானே மாரபரனே பாவினான் ஏமாவேனே. ஆதியில குரத்தி அல்ல. அண்ணா,
ஆதியிலும் குரத்தி அல்ல, ஜாதியிலும் குரத்தி அல்ல, பாதியிலே குரத்தியானே பராபிரமே பாவி நான் என்ன செய்வேன்?
குரத்தி அல்ல. ஆமா,
ஆதியிலும் குரத்தி இல்ல, ஜாதியிலும் குரத்தி இல்லைன்னா பாதியில குரத்தியானே நீ யாரு?
நான் யார் தெரியவில்லையா அண்ணா?
தெரியலையாமா?
இது முன்பதாக இந்த சபைக்கு வந்தவர் யார்? இரண்டு பேர்.
ஆண்டவனாகிய கண்ணபிரானும் அம்மனாவரக்கூடிய திரௌபதா தேவி சபையில வந்தாங்க.
அந்த அம்மனா விளங்கக்கூடிய திரௌபதி தான் அடியேன் அண்ணா.
நீயா திரௌபதியா?
ஆமா ஆமா
அது எவனா மூஞ்சில பச்சை கலர் பவுடர் போட்டுக்கணும், தோல் மேல துண்டு போட்டுப்பான், கூட போய் சொல்லு.
ஆனா நீதானா அந்த வேலை செஞ்சுக்கிற?
நான் தானா? சரி, அம்மனா விளக்கூடிய திரௌபதா தேவி இந்த குரத்தி வடிவத்தில வரத்துக்கான காரணம்
எப்படி என்றால், பாவியா விளங்கக்கூடிய துரிய என் பதிமார்களை வரவழைத்து சூதுமுறையில நிறுத்தி அவர் வாழ்வாள நாடு நகரம் அனைத்துமே பறித்து விட்டார்.
வரவழைத்து நிறுத்தி பறித்து விட்டார்.
பறித்ததில்லாமல் என்னை பார்த்து சிரித்தால திரௌபதை, அவளை பார்த்தால் இந்த உலகமே சிரிக்க வேண்டும் என்று என்னை மணிமா மேடை மேலே ஏற்றி அந்த துரியன் தம்பியாக கூடிய துச்சோதனன் என் அங்கத்தில் இருக்கும் ஆடையெல்லாம் கலைந்தான் கலைந்தான்.
ம் திரௌபதை மணிமா மேடம் ஏற்றி மனுஷனுக்கு போராத காலம் வந்தா எல்லாத்தையும் பட்டு அனுபவிச்சுதான் ஆகணுமா?
அதுமில்லாமல் எங்களை பன்னிரண்டு வனவாசம், ஓராண்டு அஜ்ஞாவாசம் காடோர் கதியை ஓட்டினார்.
பனிரெண்டாண்டு வனவாசம், அஜ்ஞாத வாசம், காடோ கதியாக ஓட்டினார்.
சூரிய பகவான் கொடுத்த அட்சயபாத்திரத்தை வைத்து பன்னிரண்டு வருடத்தை காலத்தை கழித்துவிட்டோம்.
கொடுத்த போத எப்படியோ கழித்து முடித்தீங்க.
ஆனால் நாங்கள் பன்னிரண்டு வனவாசம் ஓராண்டு அஜ்ஞாவாசம் துரியன் ஓட்டினான் பார்.
ஆனால் ம் ஆமா
அப்போது பன்னிரெண்டாயிரம் பிராமணர்கள் எங்களை நம்பியே இருந்தார்கள்.
தர்மமே காடு போகிறேன்னு சொல்லி உங்களோடு பின்தொடர்ந்து வந்தவர்கள் பனிரெண்டாயிரம் பிராமணர்கள்.
பிராமணர்கள்.
ஏன்னா நல்லவங்க நாலு பேர் இருப்பாங்க. தர்மர் கூட எப்போதும் அந்த பனிரெண்டாயிரம் பிராமணர் இருப்பார்கள்.
அப்படி இருக்கும்போது நாங்கள் இந்த பன்னிரண்டு வனவாசத்தை அந்த சூரிய பகவான் கொடுத்த அக்ஷய பாத்திரத்தில் அவரத்தை காலத்தை கழித்து விட்டோம்.
எப்படியோ அதை வைத்து அனைவருக்கும் சாப்பாடு போட்டீங்க.
ஆமா, இந்த ஓராண்டு அஜ்ஞாவாசத்தில் பாண்டவர்கள் உயிரோடு இருப்பார் என்று கானகமெல்லாம் தீ வைத்து எரித்து விட்டான் துரியோதனன்.
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட். வனத்திலே உயிரோடு இருக்கிறாரே பாண்டவர், இவரை தீ வைத்து கொளுத்த வேண்டும் என்று துரியோதனன் தீ வைத்து விட்டார்.
எரித்து விட்டான் காட்டை எல்லாம்.
ஆமா,
நாங்கள் உண்பதற்கு எனக்கு உணவு என்பது கிடையாது.
உங்களுக்கும் உணவு கிடையாது, உங்களை நம்பி வந்த பிராமணர்களுக்கும் உணவு கிடையாது.
அதனால் மன்னன் அந்த மாயக்கண்ணன் எங்களோட அண்ணனை துதி செய்து அவர் வரவழைத்து கேட்டார், அம்மா நீ அஸ்தினாபுரம் சென்று,
அதனால் இந்த அஜ்ஞாதவாசம் கழிக்க வேண்டுமானால்
ஆமா அஸ்தினாபுரம் சென்று பானுமதி இடத்தில் குறி சொல்லி,
சென்று துரியோதன மனைவி பெருந்திருவாளை கண்டு
ஆமா அந்த அம்மனுக்கு குறி சொல்லி அந்த அம்மன் கொடுக்கக்கூடிய சணலை பெற்றுக்கொண்டு வந்தால்
குறி சொல்லி அந்த குறி சொன்ன கூலிக்காக கொடுக்கும் சென்னல் தானியத்தை பெற்று வந்தார்.
பெற்று வந்தால் அந்த பன்னிரெண்டாயிரம் பிராமணர்கள் களத்து கழித்து விடலாம்
அதை காட்டிலே விதைத்துண்டு வரக்கூடிய தானியத்தை இந்த பன்னிரெண்டாயிரம் ரூபாய் உண்டு காலம் கழிப்பார்கள்.
அப்படி என்று சொன்னார்.
ஆமா, கொண்டு
அவர் வார்த்தையை சிரமலை கொண்டு யமுனா நதியில் கங்கைகளை குளித்து, அண்ணா இந்த குறைத்தி வேடம் தரித்து,
குளித்து ஆண்டவனை நினைத்து சண்முக நதியிலே குதித்த பிறகு இந்த குறவடிவம் வந்துவிட்டது.
ஆமா வந்து விட்டது அண்ணா.
உடனும் புறக்குடையும் வந்து விட்டது. ம்
அதனால்தான் அப்படி வந்தவன் இந்த திரௌபதி அண்ணா.
இப்படி துணைக்கு யாராவது கூட வந்துக்கிறாங்களா?
அண்ணா என் இளைய சகாதேவன் வரக்கூடியவர் சிறிய கணவர் சகாதேவன் தான் என் பின் துணையா வந்திருக்கின்றார்.
ஓஹோ, இளைய கணவரே சகாதேவன் உங்களை குழந்தையாக வழித்துணையா வந்துக்கிறார்.
மூன்றரை
ஆமா,
சரிம்மா.
மூன்றரை மூன்றரை
எங்கள் அண்ணனா கூடிய கணவரான் என் கூடையிலே அமர்ந்திருப்பார்.
கூடையிலே கிளியாக அவதாரம் கொண்டு உங்களுக்கு குறி சொல்லு, அதாவது சொல்றதெல்லாம் அவர் குறிதான்.
ஆமா,
ஆகட்டுமா?
நாலு மணி
அப்படி இருந்தாலும் அண்ணா நான் தான் திரௌபதி என்று யாருக்கும் சொல்ல வேண்டாம் அண்ணா.
யாருக்கும் சொல்ல மாட்டோமா?
இருந்தாலும்
இப்ப நான் என்ன வேலை செய்யணும்?
அண்ணா என் மகனா விளங்கக்கூடிய சின்ன குழந்தை அழுது கண்ணீரோடு இருக்கின்றார். என் குழந்தைக்கு பால் கொடுக்க வேண்டும், கொடுத்து கொண்டு வாருங்கள் அண்ணா.
இருமா, நம்ம இருமா எங்க தாலும் வாங்கிட்டு கொடுத்தாங்க.
என் பொண்ணுங்க.
அப்படியா சொல்றது? குழந்தை இப்படியா தாளாடுறது?
எப்படி
நான் ஆடுறேன் பாரு. ஓ போல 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 ஆயி.
சொன்ன மாதிரி குழந்தை அழுதுவிடுவாங்க.
எப்படி குழந்தை பாக்குறது பாரு. சரி சரி, குழந்தை பெத்துருந்தா அறுவருக்கும் போட்டி அங்க வைக்கிட்டு போரு.
அண்ணா, என் குழந்தை பார்த்தா என்ன?
ஆ ஏமா உன் குழந்தையா மூஞ்சி அந்த கலர் இருக்குது, அந்த குழந்தை நல்லா இருக்குது.
ஆமா அண்ணா, நான் சாப்பிடுறது சாப்பாடு அப்படிப்பட்ட சாப்பாடுண்ணா.
ஐயோ, நீங்க குழந்தைங்க மொத்தமே ரேஷன் வச்சு தான் சொல்றீங்க. எதுக்கு அடிக்கோ சாப்பிடுறீங்க நீங்க தான்.
அப்பா,
எங்க அப்பா, எங்க அப்பா அடடா, ஆஹா, என் பெல்லா அந்த உத்திய.
என் அப்பா, அட என் பட்டு, என் பட்டு சின்ன பாலா. ஐயோ நான் என்ன செய்வேன்? பட்டணமே சென்று
ஓ ஆ பல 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 ஆயி.
என் குழந்தை பாருங்க. ஓ சாமி சாமி பாசிவானாந்து சோசிவானாந்து
ஆ ஆ ஆ என்ன பண்றதுன்னு கேக்குறியா? அட எந்த காலத்துலமா குழந்தைங்க பாசி சோசி சாப்பிடுது? ஆ அந்த காலத்துல இருக்கிற குழந்தைங்க சோசி போட்டா சாப்பிடும். இப்ப இருக்கிற குழந்தைங்க எங்க சாப்பிடுது? ஆ என்ன கொஞ்சம்
பால் குடிக்க வேண்டுமா மகனே?
குழந்தைங்க சாப்பிடு.
பால் குடியடா, பரலந்த மைத்துனாரே பால் குடியடா,
குறை பொண்ணு குறை குழந்தைக்கு பசி எடுக்குன்னு பால் கொடுக்கும் போது குழந்தைங்க பால் கொடுக்கறத பாக்குறது பாவம். எல்லாம் கணமும் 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 கணமும். ஆ குடுமா மோ யாரும் பாக்க. டேய் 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 எல்லாம் கணமும் எல்லாம் கணமும் கணமும்.
பால் குடியடா மகனே, பால் குடியடா, பரலந்த
டேய்
ஏடா என்னவா பண்ணுகிற?
என்னப்பா? ஏ குறை பொண்ணு அழுகுது, அந்த குழந்தை அழுகுதுன்னு சொல்லி பால் கொடுக்குது. அதை பாக்குறது பாவம்.
பாவம் கடவுள் சொல்லிட்டேன்.
ஊர் ஜனம் மொத்தம் கண்ண மூட சொல்லிட்டேன், நானும் கண்ண முடிக்கிறேன்.
கடவுள் எவ்வளோப்பா?
ஒண்ணு
இது ஒண்ணு, இது அப்ப இது.
அஞ்சு மூணு.
பாசி வேணுமா மகனே, தோசி வேணுமா? பரலந்த மைத்துனாரே பால் குடியடா, பால் குடியடா மகனே, பால் குடியடா, பரலந்த மைத்துனாரே பால் குடியடா. ராம
அதுவும் என்ன கணக்கா எந்த இடத்துல வாய் வச்சுன்னு பாரியா. இது இது இப்பவே இப்படி இது வளர்ந்தா எப்படி இருக்குமோ? கஷ்டம்தான் பாதுகாப்பு பண்றது. ஏய் ஏய் ஏன்பா யோ உங்க எப்ப மரம் மறைச்சிட்டு
சாமி
சரி, யாரும்
ஓ சாமி, ஓ
ஆ இந்த மந்திரம் போட வச்சுக்கிறேன்.
ஓ சாமி, ஓ என் குழந்தை பால் குத்தாலும் வானாந்து, பாசியும் வானாந்து, சோசியும் வானாந்து சாமி.
ம் ஆ ஆ ஐயோ, ஒருவேளை குழந்தைக்கு திருஷ்டியா இருக்குமா?
ஆமா சாமி.
என்ன பண்ண?
சாமி சுத்தி போகணும் சாமி.
ஆ அவ்வளோதானே, சுலபம். அதை போட்டு பாரு.
ஓ சாமி, அந்த சுத்தில சாமி, ஓ கண்டிச்சு போட்டுக்கும் சாமி.
ஆ ஆ ஓ, குழந்தை சுத்தி போடணுன்ற இதோ போட்டுறேன், அவ்வளோதானே.
ஆமா சாமி. சாமி குழந்தை சுத்தி போட தேவை சாமி. குழந்தை கண்டிச்சு சாமி. ஏண்டா சாமி, குழந்தை பெத்திருந்தா தானே உனக்கு அந்த அதோட
ஆ
ஆமா ஆமா.
பெருமை தெரிஞ்சிருக்கான்.
குழந்தா இதை கோயிப்பா நான் ஏன் பேத்துக்கிறேன்?
பெத்திருந்தா தானே.
மொண்டாடி பேத்துக்கிறா.
அப்ப நீ என்ன பண்ற?
சதா அடுப்பு யார்த்தால போட்டு அடிப்பா.
சரிப்பா.
இந்தா இரு வரேன். குழந்தைக்கு திருஷ்டி வந்துக்குதா?
ஆமா.
ஏப்பா கண்ணனா,
நீ எப்ப எழுது?
இது யாரும் ஆத்தால தானே போட்டுங்க.
டேய் வயதுங்க திருஷ்டி திருஷ்டி எடுத்துக்கடா.
ஆ ஆ இப்ப குழந்தை திருஷ்டி எடுக்கணும்னா நான் என்ன பண்ணா?
ஆமா, மூணு விட்டு மூணு விட்டு கூரை கூரை பிடிங்க போ கூரை.
ஆ மூணு விட்டு கூரை.
ஆமா,
இந்த வேலை ஜால கூரைக்கு நான் எங்கடா பாரு?
ஓடு ஓடு.
எது எது கணக்கா முக்காடு போட்டு பாரு. கண்டிப்பா வர போறாரு. சரி, இதுங்களா இல்ல நானா ஒரு கை பார்த்துட்டு வந்துடுறேன்டா.
ஆ ஓ ஓடு ஓடு.
நாய் ஓடு. ஆ ரைட்.
ஓடுறா ஓடுறா ஓடுறா.
ஐயோ ஐயோப்பா, எல்லா ஊர்லயும் அந்த மேத்த விடும் குரு போச்சு விடும் கேட்டுட்டு ஒரு கூரை கூட கூட இல்லடா பையனும்.
டேய்
ரொம்ப லோல் பட்டு லோட்டு பட்டு வாலாஜாவை சுத்தி சுத்தி இந்த மூணு வீட்டு கூரை ஏத்தாந்து வரேன்.
என்னண்டியா?
ஆ ஆ ரொம்ப கஷ்டமா கூரையே கிடைக்கல.
ஆஹா, இதான் வேலையா உனக்கு? ஆ ஆ ஆ தெருமாடு எடுத்து கொஞ்சம்.
ஆ என்ன பண்ணா இதான் தெரியுமாண்ணா ஏத்துக்கணுமா?
ஆமா, எதுடா தெருமாடு எதுக்குறியா?
அப்புறம் ஏத்துக்கணும்பா. ஆ
டேய், இந்த சோத்து போடுவாங்களே.
உப்பா?
டேய் சொன்ன பழிக்காதுடா.
சரி விடு. உப்பு வேற என்ன வேணும்?
காம்பு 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 ரெண்டு காம்பு ஏந்துக்கோ.
எங்க போய் வாங்கத்த?
உங்க வீட்டுல தான் வாங்கிக்கிறா போடாடி. அதுக்கு கேட்கற உங்க வீட்டுல உங்க மொண்டாடி கிட்டா.
யாருக்கிட்ட வாங்கத்த? அதான் வீட்டுல யாருக்கிட்ட வாங்க? சரி வாங்கி வந்தாதான் திருஷ்டி சரி பண்ணுமா?
ஆ போ.
உள்ள யாரும் உட்காந்து தெரியா? அடே ஆராயி,
என்னடா என் பச்சை
வீட்டுக்காரனுக்கு வீட்டுக்காரனுக்கு எவ்வளவு மரியாதை இருக்கிற அண்ணனை என் பாட்டு ஆறுமுகமா அந்த லட்சுமி என்ன பாடு படுத்துறான் நானு.
என்னடா ஓ பாத்ரூம்ல குளிச்சிருக்கிறடா.
ஏன் அடியே என்ன பண்ணுகிறா? பாத்ரூம்ல குளிக்கிறியா? அதுங்க நடு வீட்டுல அடி குளிக்க முடியா? சரி, எப்படி நான் சாப்பாடு பால் போட்டு குளிக்கிறியா?
நாயா போடுறான்
எப்படி அப்ப சமாச்சாரம்?
எல்லாம் திறந்து விட்டு தான் குளிப்பேன் நானு.
பக்கத்து வீட்டுக்கார நாகேஷ் சும்மா இருக்க மாட்டேன் போன.
நீதான் கட்டி போடுறான்.
ஆ சரி, ஒரு முக்கியமான சமாச்சாரம்.
என்னடா?
இந்த குறை போன நம்ம வீட்டுக்கு வந்துச்சு, கையில குழந்தை தாந்துச்சு.
ஆ ஆ
அந்த குழந்தை பாவம் திருச்சி வந்துட்டு கையில நிக்கல, கால் நிக்கல, சாப்பாடு சாப்பிட மாட்டேது. அந்த திருச்சி போனோம். அதனால என்கிட்ட எல்லா பொருளுக்கும் ஒண்ணு குறையுது.
என்ன குறையுது?
உந்த ரெண்டு காம்பு கொடு.
அட பாவி, ஒண்ணு உனக்கும் உன்னுடைய பையனையும் தானே வச்சிருக்கிறேன்.
ஆ ஆ ஏய், நான் என்ன கேக்குறேன், நீ என்ன சொல்றேன்?
ஏண்டா ஏண்டா பையா, ஒண்ணு நீ சப்பிங்கிற, ஒண்ணு என் பையன் சப்பிங்கிறான்னா
ஏய், ஐயோ, அட கரமமே, நான் கேட்டது அது இல்லை, நீ லூசு பண்ண. ஆ ஏய், இப்ப அந்த கா மிளகா காம்பு தரியா இல்லையா?
மிளகா கம்பா எங்க வாங்கி வச்சுக்கிற?
தரியா இல்லையா? எங்க வாங்கி வச்சுக்கிறே?
ஏண்டா போன வருஷம் வாங்கி குத்தியா ஒரு கால் கிலோ மிளகா, அது யார கேக்குற இன்னும்?
தரியா இல்லையா? ஆமா. ஏய், தரியா இல்லையாப்பா?
இல்லடா இல்லடா தர முடியாடா.
ஆ இருடி வர, நான் நானியா பாக்குற வர. ஐயோ, ஏ கந்தா, ஏ ஜோதி மோட்டுறான்.
ஏய் அலை
ஏடாடி
என்னடா சமாச்சாரம்?
நீ இருக்கிற தைரியத்துல தானே என் பொண்டாட்டி நான் போனேன்.
நாகிருதயத்துல ஆ நீ டேய் நீ போனியா போனியா அடிச்சியா குமாரியா உன்ன ஆ நீ தான் வாங்கிட்டு வந்து ஓதா.
உள்ள போனா என்ன தள்ளி தள்ளி. ஆ ஆ நானு ஆ என்ன அடிக்கோ, அவன் என்ன அடிக்கோ, என்னை மட்டும் அடிச்சுக்கினே இருக்கிறான். எந்த ஊர்லடா ஆம்பளை பொம்னாட்டி அடிக்கிறான்? எல்லாம் பொம்னாட்டி தான்டா ஆம்பளை அடிக்கிறாங்க.
ஏன் ஏன் என்ன சமாச்சாரம்?
மொத்த பேருமே பொம்னாட்டி கிட்ட உதவாங்க பாதி பேர் கூத்து பார்க்க வந்துக்கிறாங்க. டேய், போய் கேக்குறேன், இந்த கோழி பேரனவோ என்ன அடி அடிக்கிறாடா இவன்?
ஏய் ஆ ஏ ஆ
ஏடா டேய், போன வருஷம் பாரதாட்டு காலு கிலோ மிளகா வாங்கிட்டு போய் குத்து கண்ணு
டேய் டேய் பாய் எங்கடா கண்ணுக்கு டேய்?
பாய், இந்த பாய் கண்ணுலன்றியா?
ஆ எப்படி
அட பாய், ராத்திரில அதான்டா கண்ணு.
கீதா?
ஆ பாதி கண்ணு, ஆ பாப்பார் கண்ணு, முண்டை கண்ணு, மோபி கண்ணு, பொட்டிக்கார நல்ல கண்ணு, முகாடிக்கார நுள்ளி கண்ணு, மிருத்தங்கார கொல்லி கண்ணு, இந்த பப்புங்களா சாடுறானே செலவு கண்டிக்கான் இந்த ஒரு மரம் புள்ள ராஜி கண்ணு.
ஏய் ஆ ஆ ஆ ஏய் ஆ
மூஞ்சி ஏ கண்ணு கூடி இருக்க ஆட்டமாக வந்து கண்ணு மொத்த பேர் கண்ணும் பொட்டுன்னு பொண்ணும்.
போட்டு என்ன இதுல போட்டு?
ஆ பல பல ஆயி
அருமையந்த செல்வமே ஆராரோ ஆராரிரோ ஆரிரோ ஆராரோ ஆராரிரோ. நீயாரோ நாயாரோ உன்னை பெற்ற தாயாரோ, நீயாரோ நாயாரோ உன்னை பெற்ற தாயாரோ. ஆராரோ ஆராரிரோ ஆரிரோ ஆராரோ ஆராரிரோ. பைங்கிளியே என் பைங்கிளியே என் துணையே.
ஆமா ஏன்னா குழந்தை தூங்குதாது தூங்கவே மாட்டேன். நீ பாடுற பாட்டு அந்த குழந்தைக்கு பிடிக்கல. நான் பாடுற பாரு பாட்டு, நான் பாடுற பாட்டுல குழந்தை பட்டுன்னு தூங்கி போடும். ஆமா, குழந்தைக்கு என்ன பேர் வச்சுக்கிற?
நடேச சாமி
ஐயோ, என் பேரு கணேசா.
பேர் போட்டு பிரமாதம்.
ஆமா, பாட்டுமா?
பாடு,
ஒரு முறை தான் பாடுவோம், கத்துக்கணும், நீ பாடிக்கணும்.
நீ பாடு சாமி.
ஆமா, நான் பாடி லக்காடி. பாடு பாடுன்னு சொல்லு.
சரி பாடு சாமி.
ஆ சொல்லட்டுமா?
ஆ
ஆமா, மத்தக்காரு அருமையா வாசிக்கணும். கொட்டிக்காரு தூதி அருமையா கொட்டணும். உக்காந்துக்காரு உன்னால எது பண்ண முடியும் பண்ணும். நான் குழந்தைக்கு பேரு என்னமா? நடேசா. நடேசனா? ஆ, சின்ன நடேசா. வாய் திறந்து பாட்டு போகும்போதே பாடிட்டு போற மாதிரி அடிக்கிறான் பையன். அந்த பாட்டுக்கு அப்படியே பாடிக்கிட்டு அப்படியே இல்ல மாத்தி அடி. சின்ன நடேசா.
பஸ் ஸ்டாண்ட்ல ஜாட்டி எடுத்துன்னு போய் மேல அடிச்சுக்கிட்டான்றான். யோ அந்த மாதிரி நல்லா வா. அம்மா மொத்த சோத்துக்கு மோள அடிச்சவரு போய் அடிப்பான். கர்ணமோட்சமாய கூத்தாடிங்கிறோம். போய் வர பொண்ணு கர்ணம் வந்து ஆகிங்கிறாங்களா? யோ நல்லாடியா போய் வர அடிச்சு. ஐயோ இவன் மூலி பயப்படுறானுங்கப்பா.
வணக்கம் வணக்கம் வச்சதா ஒழுங்கா அடிப்பேன்.
வணக்கம் சார், வணக்கம் சார். பொண்டாட்டி இருக்கிறாங்களா? நானே பாடிக்கிறேன். சின்ன நடேசா பெரிய நடேசா இஞ்சி சொன்னாதே உன் குஞ்சு வீங்கிடும். குழந்தை தூக்கிட்டு பாத்தியா?
ஆமா சாமி.
தூக்கிட்டு ஆ
சாமி குழந்தை தொட்டில் போடுறா சாமி.
தொட்டில் போட்டா மாடு குச்சி விடாதே.
சாமி யானையில போடுறா சாமி.
ஆ யானை போட்டு குழந்தை போட்ட மேய்ச்சி விடாதே.
தொட்டில் சாமி, தொட்டியல்ல.
அதுவே மாடு குடிக்கிறது தொட்டி.
ஆமா தொட்டில்
இப்ப நீ குழந்தை போட்டு ஆட்டை போட்டு தொட்டி. ஐயோ ஐயோ போட்டுமா?
போடு சாமி.
இப்படியேதான் குழந்தை ஆட்டி இருப்பா. பைப்புக்கு போய் பார்க்க போறியா?
புளிய மரத்தடியில படுக்கு போடு சாமி.
ஏன் மரத்துல படுக்கு போடா.
புளிய மரத்தடியில யானை கட்டு போடு சாமி.
ஓ யானை கட்டி போடு, படுக்கு போட்டா எவனா தூக்கின்னு போட மாட்டா குழந்தையா?
ஆ சரி சாமி.
சரி, குழந்தை பசின்னு ஐதாக்கா பால் என்கிட்ட கிடையாது.
ஆ
கொஞ்சோண்டு பால் கறந்து குடுத்துட்டு போ.
சாமி
பல இடம் சென்ற இந்த பாவிடம் பால் என்பது
சாமி பல்லிடம் சென்றாலும் இந்த பாவிடம் பால் என்றது கிடையாது சாமி.
சரி, நான் எப்படியோ புட்டி பால் குத்துக்கிறேன், நீ அயாத மூஞ்சி பார்க்க முடியல. குழந்தை தூக்கிக்கோ. கையில கை குழந்தை கை குழந்தை வச்சிருக்கிற யாராவது தாய்மார்கள் இந்த குழந்தைகிட்ட கையில கொடுத்து வாங்கிக்கலாம். குழந்தை வச்சுன்னு கொடுத்து வாங்கிக்கோங்க.
எட்டு தூவை கட்டி பாடி எட்டு தூவை கட்டி பாட்டு நேரியா மணியை கட்டி ஓ உரிவாங்களோ உரிவாங்களோ உருவாங்களோ.
ஊரி கை விற்கிறியம்மா? சரி, அதெல்லாம் வாங்க மாட்டாங்க. இப்போ காலம் மாதிரி போச்சு. வேற என்ன வியாபாரம் பண்ற?
ஓ சாமி அத கூட கூடு இருக்கும்.
குருடா இருக்கும், கொரோனாவை ஏற்றவருக்கும் மேல மருந்து உண்டு சாமி குடிக்குள்ள.
ஆ. இது நிறைய மருந்து இருக்குது, மூலிகை இருக்குது, பச்சில மூலிகை இருக்குது.
ஆமா ஆமா
இங்கெல்லாம் வாங்க ஆள் கிடையாது. அது இருக்குது பாரு, பெரிய பட்டினம் அத்தினாபுரம்.
ஆமா
அத்தினாபுரத்தில் இருக்கக்கூடிய முன்னூத்தி அறுபத்தி ஆறு வீதி.
வீடு.
அந்த முன்னூத்தி அறுபத்தி ஆறு வீதியிலும் போய் வந்தீங்கன்னா பெரிய பணம் படைச்சவங்க செல்வந்தர்கள் இருப்பாங்க.
ஆமா
உங்ககிட்ட இருக்கிற பொருளை வாங்கி உன்னை காப்பாத்துவாங்க.
சாமி.
ஆ.
மேல நாடகம் தெரியுமா?
என்ன இருக்குது?
கச்ச நரி ஒரு வகையோ கச்ச நரி ஒரு வகையும் கனத்த மருந்து உண்டு சாமி.
ஆமா, அத்தனை மருந்து, ஆண் வசியம் பெண் வசியம் அத்தனையும் உண்டு.
ஆமா அது இருக்குது. மேல என்ன தெரியுமா?
என்ன இருக்குது?
பல்லோவு தந்த வாழ்வு.
எத்தனை வைத்தியம் வச்சிருந்தாலும் இங்க வாங்க ஆள் கிடையாது.
ஆமா
இருக்கக்கூடிய பெரிய சபை அத்தினாபுர சபை, அங்க போனாதான் முடியும்.
அப்படியாடு சாமி.
கேளுங்கள் பெரியவர்களே, சில நேரத்திலே நடக்கக்கூடிய